காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில அரிதான ஒரு செய்தி, ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு செய்தியை பெரியவர் வாயிலாக கேட்டு நாம் இன்புறப் போகிறோம். இறை வழிபாட்டிற்கென்று நிறைய ஸ்லோகங்கள் இருக்கின்றன. ஸ்லோகங்களை மனதார சொல்லி வழிபடும் பொழுது கலைந்து கிடக்கிற மனது ஒரு புள்ளியிலே குவிந்து அடங்கி அதனாலே நமக்கு ஒரு நல்ல யோக பயன் கிடைக்கிறது. மனசை ஒரு புள்ளியில நிலைத்து நிலை நிறுத்தி கண்ட எண்ணங்கள் இல்லாமல் ஒரே எண்ணமாக வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அது கஷ்டங்கிறதுனால தான் நாம் ஸ்லோகங்களை சொல்லி இறை பாடல்களை பாடி செய்யும் பொழுது அது ரொம்ப சுலபமாக ஆகிவிடுகிறது. அந்த வகையில் இறை துதிகள், ஸ்லோகங்கள் நம்முடைய மதத்தில் ஏராளம். அதில் பதஞ்சலி அப்படிங்கிற ஒரு சித்தர், ஒரு யோகி, அவர் பாடின ஒரு பாடல், ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை நான் இப்போ முதல்ல சொல்லிடுறேன். அனந்த நவரத்ன விலசத் கடக கிங்கிணி ஜலஞ்சல ஜலஞ்சலரவும் முகுந்த விதி ஹஸ்தகத மத்தல லய துவதி திமித்திமித நர்த்தன பதம் சகுந்தரக பர்ஹிரத நந்திமுக தந்திமுக பிருங்கிரடி சங்க நிகடம் சனந்த சனக பிரமுக வந்தித பதம் பர சிதம்பர நடம் ஹுஜி பஜ. அதாவது கிட்டத்தட்ட 8 வரிகள், 8 வரிகளும் சமஸ்கிருதத்தில். இந்த சமஸ்கிருதத்தில் இப்போ நான் சொன்ன இந்த பாடல் இருக்கிறதே, இதற்கு சரண சிருங்க ரஜித ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த ஸ்தோத்திரத்துக்கு என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொன்னால், இந்த ஸ்தோத்திரத்துக்குள்ளே கொம்பு எழுத்து, ஒற்றை சுழி கொம்போ இரட்டை சுழி கொம்போ இல்லவே இல்லை. கொம்பு இல்லாதபடி, ஒற்றை சுழி கொம்பும் இரட்டை சுழி கொம்பும் இல்லாதபடி ஒரு ஸ்லோகத்தை படைப்பது, எழுதுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். பேசுவது கூட கஷ்டம். எந்த நேரத்தில் எந்த எழுத்து நமக்கு பயன்படும்னு தெரியாது. நம்ம சிந்தனையில் பேசி முடிச்சுட்டு பார்த்தாக்கா தான் தெரியும். ஆக இந்த எழுத்தை தவிர்த்து விட்டு பேசணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் பேசவே முடியாது. ஆனால் ஒரு பாடல், அதாவது ஒரு ஸ்தோத்திரத்தையே கொம்பெழுத்து இல்லாதபடி பதஞ்சலி அவர்கள் பாடியிருக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்தை பெரியவர் அவர்கள் எடுத்து சொல்லுகிறார். எடுத்து சொல்லி தன்னை சார்ந்த அறிஞர்கள், வேத வித்தகர்கள் சந்திக்கும் போது, ஒரு வேத வித்தகர் அவரை சந்திக்கும் பொழுது அவர்கிட்ட இந்த ஸ்லோகத்தை சொல்லி, இந்த ஸ்லோகத்துக்கு பின்னால் ஒரு பெரிய சமாச்சாரம் ஒன்று இருக்குது, ஒரு பெரிய சிறப்பு இருக்குது, சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் எவ்வளவோ யோசித்து பார்த்துட்டு அவருக்கு தோணவே இல்லை.
அவரிடம் மட்டுமல்ல, பல வேத வித்தகர்களிடம் இந்த ஸ்லோகத்தை பற்றி சொல்லிவிட்டு பதிலை கேட்கும்போது யாருக்கும் பெருசா தெரியுது, ஒரு ஸ்லோகம் பதஞ்சலி எழுதியது, இதுல என்ன இதுக்கு பொருள் சொல்லிடலாம், ஆனா இதுல என்ன ஒன்றும் புரியலையே என்று எல்லோரும் நிற்கும் பொழுது அப்பொழுதுதான் அவர் சொல்றார், நன்றாக பாருங்கள், அந்த எழுத்துல ஒரு இடத்துல கூட கொம்பு எழுத்து இருக்காது, ஒற்றை சுழி கொம்பும் இருக்காது, இரட்டை சுழி கொம்பும் இருக்காது அப்படிங்கிறார். அதற்கு பிறகு அவர் சொன்ன பிறகு அந்த ஸ்லோகத்தை பார்க்கும் பொழுதுதான் ஆமால அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. எதனால் இப்படி? அதாவது இந்த ஸ்லோகம் தானாக அந்த மாதிரி அமைந்து விட்டதா, இல்லை இந்த கொம்பெழுத்துக்களை தவிர்த்து விட்டு திட்டமிட்டு இது எழுதப்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இரண்டு கேள்விகள் எழும்புகின்றன. அதுக்கு பெரியவர் ரொம்ப அழகாக பதில் சொல்லுகிறார். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நான் ஒரு கதை சொல்லுவேன், அப்பதான் உங்களுக்கு அது புரியும். ஆனால் என்னுடைய கதை இருக்கிறதே அது கற்பனையானது, அதை நான் முதல்லயே சொல்லிவிடுறேன் அப்படிங்கிறார். சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றார், சிதம்பரத்தில் இறைவன் நடராஜனாக கோலம் கொண்டிருக்கிறான். அவன் நடராஜ கோலம் என்பது நாட்டிய காலம், அவன் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறான். நடனம் அப்படின்னு நாம் சொல்றோம், ஆனா உடம்பின் ஒரு அசைவு அது, இன்னும் சொல்ல போனால் ஒரு தொடர் அசைவு. இப்ப பேசும் பொழுது தலை அசையும், கை அசையும், கால் அசையுமா உட்கார்ந்து பேசும் பொழுது? அதே மாதிரி ஒரு காரியம் செய்யும் பொழுது இந்த புலன் இருக்கு இல்லையா, இந்த புலன்களில் ஏதாவது ஒன்றுதான் பிரதானமாக அசையும், மற்ற விஷயங்களுக்கு பெருசாக வேலை இருக்காது. ஆனால் நாட்டியம் நடனம் என்று வரும் பொழுது உடம்பின் சர்வ பாகமும் அசையும். கண் அசையும், முகம் அசையும், தோள் அசையும், கை அசையும், வயிறு அசையும், கால் அசையும், திசைகள் இன்றி அது அசையும். அதே நேரத்தில் அதில் ஒரு பெரிய ஒழுங்கு இருக்கும். ஒழுங்கு இருந்தால்தான் நம்மளால் அதை ரசிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் கண்ணா பின்னா அப்படின்னு சொல்லிடுவோம். இது என்ன காட்டு குத்தா இருக்கு, எதுக்கு இப்படி குதிக்கிற, குரங்கு போல் எதற்கு அர்த்தம் இல்லாமல் குதிக்கிறாய் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆக நடனம் அப்படிங்கிறது ஒரு ஒழுங்குள்ள ஒட்டுமொத்த உடம்பின் அசைவு, அதான் தான் நடனம். நடனத்தவனுடைய ஒரு ஸ்டில் ஷாட் ஃபோட்டோ எடுக்கணும். ஒரு நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் போது ஒரு ஷாட் எடுக்கிறோம். அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது அதில் அந்த ஒரே ஒரு காட்சி மட்டும்தான் தெரியும். அதற்காக முன்னும் பின்னும் அவர்கள் அப்படியே நின்று கொண்டிருந்தார்கள் சிலை போலன்னு அர்த்தம் கிடையாது. ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது அதில் எடுத்தது அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். அதுபோல நடராஜ பெருமானுடைய தோற்றத்தை நாம் பார்க்கும் பொழுது அவன் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரு காட்சி, அவன் தொடர்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறான். அந்த ஆட்டம்தான் இந்த உலகத்தின் இயக்கம்.
பூமியினுடைய சுழற்சி, பஞ்சபூதங்களுடைய நடமாட்டம், விண்ணின் விரிவு, சூரிய சந்திரர்களின் வருகை, நட்சத்திர பிரகாசம், உயிர்களுடைய வேட்கை, பிறப்பு இறப்பு, கடலுடைய அசைவு, நதியுடைய ஓட்டம், இப்படி இந்த உலகில் நாம் காண்கிற, நம் கண்களுக்கு புலப்படுகிற, நாம் உணர்கிற சகலமும், அசையாமல் இருக்கிற மலை, அசையாமல் இருக்கிற எல்லாம் கூட அசைகின்ற பூமிக்குள்ளே தான் இருக்கிறது. ஆக அசைவு இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த அசைவு அப்படிங்கிறது ஒரு ஒழுங்குக்குள்ள இருக்கிறதுனால அது நாட்டியத்துக்கு சமம். அதை ஆடுபவன் இறைவன் நடராஜன். ஆக அந்த நடராஜன் தான் இந்த பூமி, இந்த பூமி தான் நடராஜன். ஆக சிதம்பரத்து நடராஜனுடைய அந்த ஆட்டம் இருக்கிறதே, அதை நாம் இப்படி பொருள் கொள்ள வேண்டும். அப்ப இது எப்பேற்பட்ட ஆட்டம்? சாதாரண ஆட்டமா? ஒரு அரங்கம், அந்த அரங்கத்தில் ஒரு 1000 பேர், அந்த 1000 பேர் முன்னாலே ஆடுகிற ஒரு ஆட்டம் அல்ல இது. உலக அரங்கம். அந்த உலக அரங்கத்திலே கோடான கோடி நம்ம போல எல்லா உயிர்களும் பார்க்க அசைகிற ஒரு ஆட்டம். அந்த ஆட்டத்தை பார்க்கறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அதை பார்க்கின்ற உரிமை 4 பேருக்கு தான் இருந்தது. அதாவது அவர்கள் நித்தியமும் இறைவனுடைய அந்த நடன காட்சி இருக்கிறதே, அதை அருகில் இருந்து கண்கொட்டாமல் பார்த்தபடி இருப்பார்களாம். பதஞ்சலி, வியாக்கிரபாதர், நந்தி இவர்களோடு பிரிங்கி அப்படிங்கிற ஒருவர். ஆக பிரிங்கி, நந்தி, பதஞ்சலி, வியாக்கிரபாதர், இந்த 4 பேருக்கு மட்டும்தான் இந்த நாட்டியம் இருக்கிறது. இந்த நாட்டியத்தை பார்ப்பதற்கான அவர்கள் அதற்கான ஒரு வரத்தை பெற்று இறைவனுடைய நாட்டியத்தை பார்க்கின்றவர்களாக இருக்கிறார்கள். இதுல இந்த 4 பேர்கிட்டையும் உருவத்துல வேற்றுமைகள் உண்டு. அதைத்தான் பெரியவர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அது எப்படின்னு சொன்னாக்கா, பதஞ்சலி அப்படிங்கிறவர் ஆதிசேஷனுடைய அவதாரம், பாம்பு வடிவம். அதாவது அவருக்கு பாம்பு தலை, மனித உடல். அடுத்தது பாம்பு புலி ஆகிய 2 பிராணிகளும் கொண்ட ஒரு தோற்றம். வியாக்கிரபாதர் அப்படின்னு சொன்னா புலி கால்கள் இருக்கிறதுவா, அந்த புலியினுடைய கால்களை உடைய ஒருவர். நந்தி தெரியும், 2 கொம்புகளோடு கூடிய ஒருவர், மிருக வடிவில் இருக்கக்கூடியவர். பிருங்கி அதே போலத்தான். அவருக்கு இந்த 4 பேர் தான் அங்கிருந்து பார்க்கிறார்கள். இதுல பாம்பு முகம் கொண்ட ஒரு தோற்றம் பதஞ்சலிக்கு. அதனால பாம்புக்கு காது கிடையாது, பாம்புக்கு கண்கள் மட்டும்தான். இங்க நாட்டியம் அப்படின்றது இசை மற்றும் பாடல் இவைகளையெல்லாம் கொண்டது. அதாவது காட்சி, கண்கள் ஆட்டத்தை பார்க்கும், அதே நேரத்தில் அந்த காது இருக்கிறதே அது இசையை கேட்கும்.
ஆடல் பாடல் இரண்டும் கொண்டதுதான் காட்சி. அப்போ இந்த 4 பேர் அதை பார்க்கும் பொழுது அந்த மற்ற 3 பேர், பதஞ்சலி இல்லாத மற்ற 3 பேருக்கு நந்தி, பிருங்கி, வியாக்கிரபாதர் இருக்கிறார்களே, இவர்கள் 3 பேரும் பதஞ்சலியை பார்த்து, பாவம் நீ, உனக்கு பார்க்கத்தான் முடியுமே தவிர காதில்லாத காரணத்தினாலே உனக்கு கேட்க முடியாது இசையை, உனக்கு கட்செவிதான். ஆகையினால எங்களுக்கு இறைவனுடைய நடனத்தை முழுமையாக பார்த்து நாங்கள் ரசிப்பது போல உன்னால ரசிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வருத்தப்படுவது போல கேலி செய்கிறார்களாம். ஏன்னா ஒருத்தருக்கு கொம்பு நந்திக்கு, இன்னொருத்தருக்கு புலிக்கால். அப்போ இவர்கள் கால் கொம்பு இவைகளையெல்லாம் உடையவர்கள், இவருக்கு அதுவும் கிடையாது. அதனால அவரை பார்த்து கேலி செய்தார்களாம். உடனே பதஞ்சலி சொன்னாராம், கிடையாது, நான் உங்களை விட மிக பூரணமாக ரசிப்பவன். ரசிப்பது மட்டுமல்ல, அதை ரசித்து ருசித்து அதன் மூலமாக நான் ஒரு ஸ்லோகமே பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம், அந்த இதுக்கு முந்தி சொன்ன ஸ்லோகம் அதுதான் ரசித சிருங்க சிருங்க ஸ்தோத்திர ரஜன சிருங்க ரசித ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த பாடல். அந்த பாடலை சொல்லும் பொழுது அவர் சொல்றார், இது யார் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டார், கற்பனையான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கு புராணத்தில் எங்கேயும் இது கிடையாது. அதாவது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நந்தியினுடைய கொம்பு, வியாக்கிரபாதருடைய கால், அதாவது இங்கே கால் கொம்பு இந்த ரெண்டு தான் இவர்கள் பிரதானமாக கருதினார்கள், இவர்கள் தங்களுடைய பலமாக கருதி இருந்தார்கள். ஆனால் இவர் எழுதின பாட்டில் காலும் கிடையாது, கொம்பும் கிடையாது. அவர்கள் கேலி, அவர்கள் மேல் இருக்கக்கூடிய கோபத்தை அவர் இப்படி ரொம்ப அழகாக இந்த பாடலிலே காட்டி, என்னால் இப்படி கொம்பும் இதுவும் இல்லாமல் என்னால் ஸ்தோத்தரிக்க முடியும், உங்களால் முடியுமா என்று பதிலுக்கு அவர் திருப்பி கேட்டார். அதனால் இப்படி ஒருவேளை இவர்களுக்குள் ஒரு வாதம் ஏற்பட்டதனால்தான் இப்படி ஒரு பாடல் பிறந்திருக்குமோ அப்படின்னு நான் நினைத்து பார்க்கிறேன் அப்படின்னு பெரியவர் அவர்கள் இந்த ஸ்தோத்திரத்திற்கு காரண காரியத்தை சொல்லுகிறார். சொல்லிவிட்டு இது என்னுடைய கற்பனை அப்படிங்கிறார். அதாவது இந்த விஷயத்தின் மூலமாக நமக்கு 4 விஷயங்களை கடத்துகிறார். நடராஜ ரூபம் எப்படிப்பட்டது, அந்த ரூபத்தை 4 பேர்கள் இன்றைக்கும் நிதமும் பார்க்க கொடுத்து வைத்தவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது ஸ்லோகம், ஒரு ஸ்லோகத்தை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அந்த ஸ்லோகத்துக்குள்ளே இப்படியெல்லாமும் எழுத்து சிறப்போடு படைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழி சிறப்பு இருக்கிறது அல்லவா, அதையும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, இதன் மூலமாக அந்த 4 பேர் இருக்கிறார்களே அவர்களுடைய பாத்திர சிறப்பையும் அவர் நமக்கு உணர்த்துகிறார். அதாவது ஒரு பாடலை வைத்துக்கொண்டு ஒரு கற்பனையான சம்பவம் ஒன்றை சொல்லி பலவிதமான சிந்தனைகளை நமக்குள்ளே அவர் இந்த பாடல் மூலமாக உண்டாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் மிக இல்லை அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.